எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
இந்த கேப் ரிப்பேர்னால இன்னைக்கு ஆஃபீஸ் வரதுக்கு வேற ஃபைவ் மினிட்ஸ் லேட் ஆயிடுச்சு. போச்சு, அந்த மேனேஜர் வேற என்ன திட்டு திட்ட போகிறாரோ தெரியல. ஷோ, ஏற்கனவே என்னன்னா அந்த ஆளுக்கு பிடிக்காது, எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் சொல்லிகிட்டே இருப்பார். இப்போ என்ன பண்ண போகிறாரோ கடவுளே. அம்மா, ஐயோ.
Anitha, Anitha, are you okay?
Sir, sorry sir.
இல்லை இல்லை பரவாயில்ல. என்னாச்சு? நல்லா இருக்கீங்கல்ல? எதுவும் அடி எதுவும் படலையே? அ, நீங்க நல்லா தானே இருக்கீங்க?
ஆ, ஒன்றும் இல்லை சார், நல்லா தான் இருக்கேன்.
நல்லா இருக்கீங்கன்னா ஓகே. ஆமா, எதுக்காக இவ்வளோ அவசரமா ஓடி போயிட்டு இருக்கீங்க? அதுவும் கார் வர்றது கூட கவனிக்காம இப்படி ஓடிட்டு இருக்கீங்க. என்னாச்சு? ஏதாவது ப்ராப்ளம்?
ஷோ, இல்லை சார், இன்னைக்கு கேப் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு சொல்லி அஹ், வேற கேப் அரேஞ்ச் பண்ணி வரனால ஃபைவ் மினிட்ஸ் லேட் ஆயிடுச்சு சார். அ- அதான் லேட் ஆயிடுச்சுல, அ- அ- அதான்.
என்ன சொல்றீங்க? கம்பெனி கேப் ரிப்பேர் ஆயிடுச்சு, ஸோ அதனால ஆல்டர்னேட்டிவ்க்கு வேற கேப் அனுப்பியிருப்பாங்க. இன்னும் நீங்க லேட்லாம் ஆகலையே. நைன் தேர்ட்டிக்கு தானே ஆஃபீஸு, பட் நைன் ஃபைவ்க்கு நீங்க தான் வந்துட்டீங்களே, அப்புறம் என்ன?
ம், சார், அ- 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 அது அது வந்து ம், அது அது வந்து சார் ம்,
என்னவா இருக்கும்? எதுக்கு இப்படி திக்கி திணறி பேசுறாங்க? நான் ஒன்றும் தப்பா எதுவும் கேட்கலையே. மிஸ் அனிதா, உங்ககிட்ட தான் கேட்குறேன். நைன் தேர்ட்டிக்கு தான் ஆஃபீஸ். ஸோ நீங்கள் நைன் தேர்ட்டிக்கு ஆஃபீஸில் இருந்தால் போதும். பட் ஆல்ரெடி நீங்கள் ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே வந்துட்டீங்க. அப்புறம் எதுக்காக இந்த பதட்டம்? எதுக்காக இந்த தயக்கம்? என்னாச்சு?
சார், அது நைன் தேர்ட்டிக்கு தான் ஆஃபீஸ், பட் இங்கே கம்பெனி கேப் எல்லாமே நைனுக்கு முன்னாடியே வந்துடும் சார். அம், அதான் இன்னைக்கு ஃபைவ் மினிட்ஸ் லேட் ஆயிடுச்சுல்ல சார், அ- அதான் கொஞ்சம் அம், என்ன ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லேட் ஆனனால ஒரு பதட்டமாக இருக்குது சார். மற்றபடி ஒன்றும் இல்லை சார், எனக்கு டைம் ஆச்சு சார், நான் கிளம்புறேன் சார்.
என்ன சொல்கிறாங்க இவங்க? பதறத பார்த்தா கேப் லேட்டாக வந்ததுக்காக பதற மாதிரி தெரியலையே. சொல்லப்போனால் இவங்க லேட்டாக கூட வரல, ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே தான் வந்துட்டாங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தானே லேட் ஆச்சு, அதுக்கு என்ன என்னன்னு புரியலையே. கேட்டால் சொல்லவும் மாட்டேன்றாங்க.
சார், டைம் ஆச்சு சார், ந- நான் கிளம்பட்டுமா சார்?
ஓகே, போங்க.
Okay sir, thank you sir.
என்னாச்சு? எதுக்காக இவங்க இவ்வளோ வேகமாக ஓடிட்டு இருக்காங்க? ஒன்றும் புரியல.
அம்மா. அனிதா அனிதா என்ன ஆச்சுமா? எதுக்கு இவ்வளோ வேகமாக ஓடி வந்துட்டு இருக்கீங்க? அது வந்து ரேஷ்மா, லிஃப்ட் ஃபுல்லாக இருந்துச்சா, அதான் படியிலே குடுகுடுன்னு ஓடி வந்தேனா, அதான் இவ்வளோ மூச்சு வாங்குது. சரி சரி, கொஞ்சம் ரிலாக்ஸாக இருங்க, அப்புறமா எதுனாலும் பேசலாம். தண்ணி குடிக்கிறீங்களா? இல்லை இல்லை, எதுவும் வேண்டாம். ரேஷ்மா, மேனேஜர் வந்துட்டாரா? என்ன அனிதா புதுசாக கேட்குறீங்க? மேனேஜர் தான் ஷார்ப்பாக எயிட் தேர்ட்டிக்கு வந்துடுவாரே, அதெல்லாம் வந்துட்டாரு. லேட்டாக வந்தவங்க லிஸ்ட்டை வேற கேட்டிருக்காரு. போச்சு, இன்னைக்கு நல்லா வாங்க போகிறேன். ஷோ, இன்னைக்குன்னு பார்த்து அந்த கேப் வேற ரிப்பேர் ஆயிடுச்சா. ஆனால் கம்பெனிலேருந்து அரேஞ்ச் பண்ணி தான் அனுப்புனாங்க. என் மேலே தப்பு எதுவும் இல்லை ரேஷ்மா. போச்சு போச்சு, திட்டு வாங்க போகிறேன். இதை சொன்னால் மட்டும் அவர் புரிஞ்சுக்கவா போகிறாரு? அதுக்கு ஒரு கிளாஸ் எடுப்பார். ஆனால் ஒன்று அனிதா, இவர் பண்ணுறது ரொம்ப ஓவர் தெரியுமா? நைன் தேர்ட்டிக்கு தான் ரூல்ஸ் படி கம்பெனி ஸ்டார்டிங் டைமே. ஆனால் இவர் நைன் ஓ கிளாக் எல்லாரும் கம்பல்சரி ஆஃபீஸில் இருக்கணும். நைன் ஓ கிளாக் மேலே யாராச்சும் வந்தாங்கன்னா அவங்கள வேற தனியாக கூப்பிட்டு வச்சு ஒரு திட்டு வேற திட்டி அனுப்புகிறாரு. என்ன இப்படி பண்ணுறாருன்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் எம்டி சாருக்கு தெரிஞ்சு நடக்குதா தெரியாமல் நடக்குதா ஒன்றும் புரியல. இதெல்லாம் பார்த்துட்டு எம்டி சார்லாம் எப்படி தான் கேட்காம இருக்காங்களோ அதுவும் எனக்கு தெரியல. ஏன்னா இவங்க கிட்ட வேலை பார்க்குறோன்றதுக்காக கம்பெனி டைமுக்கு கரெக்டாக வந்தால் ஓகே, அதை விட்டுட்டு அதுக்கு முன்னாடி வர சொல்கிறது, கம்பெனி டைம் முடிஞ்சதுக்கப்புறமும் ஏதாச்சும் வேலை கொடுத்து வேலை வாங்குறது, இதெல்லாம் நல்லாவா அனிதா இருக்குது?
ஹாய்டா. என்னடா மச்சான் வந்து வெளியவே நின்னுட்டு இருக்க, வா உள்ள போலாம். ஒருவேளை எனக்காக தான் வெயிட்டிங்காடா மச்சான். டேய் நீ வேற ஏன்டா, நானே உள்ள பாரு. என்ன உள்ள? அப்புறமா எல்லாத்தையும் நான் உன்கிட்ட சொல்றேன், உள்ள நடக்கிறத மட்டும் கொஞ்சம் வேடிக்கை பாரேன். என்ன ஆச்சு இவனுக்கு? அப்படி என்ன உள்ள நடக்குது?
இல்லை ரேஷ்மா, எனக்கு தெரிஞ்சு இங்கே நடக்கிறது எதுவும் எம்டி சாருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் அவசரமாக ஓடி வரப்ப கார்த்திக் சார் கார் முன்னாடியே வந்து விழுந்திருப்பேன். ஜஸ்ட் மிஸ்ஸு. அவர் கார் நிறுத்தி இறங்கி வந்து என்னன்னு கேட்குறப்ப நான் சொன்னேன், இந்த மாதிரி ஃபைவ் மினிட்ஸ் லேட் ஆகிடுச்சு சார், சீக்கிரமாக போகணும்னு. அப்போ கூட அவர் என்கிட்ட இல்லை நைன் தேர்ட்டிக்கு தானே ஆஃபீஸு, நீங்கள் என்ன நைன் ஃபைவ்க்கெலாம் வந்துட்டீங்களே அப்புறம் என்ன அப்படின்னு கேட்டார். நான் போய் ஏதாச்சும் இந்த மேனேஜர் இப்படி வர சொல்கிறாருன்னு சொன்னால் நல்லாவா இருக்கும்? அப்புறம் அந்த விஷயம் மட்டும் அவருக்கு தெரிய வந்துச்சு, அவ்வளோதான். என்னை ஏற்கனவே என்னை பார்த்தாவே அவருக்கு பிடிக்க மாட்டேங்குது, ஏதாச்சும் சொல்லிகிட்டே இருப்பார். இதுவும் நான் தான் சொன்னேன்னு தெரிஞ்சால் அவ்வளோதான். அதனால தான் நான் எதுவுமே சொல்லலை. இல்லை எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, அதான் சீக்கிரம் வந்தேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டேன். பா உள்ளே வந்துட்டேன். இப்போ அவர் கேபினுக்கு போகணும்னு நினச்சாவே பயமாக இருக்குது ரேஷ்மா.
ம், என்னோட டீமில் எல்லாருமே வந்துட்டாங்க தானே? இல்லை, இன்னும் காவ்யா மட்டும் வரல. ஷோ பாவம், அந்த பொண்ணு நியூ ஜாயினி வேற. ஷோ என்ன சொல்கிறது? என்னன்னு ஏதாச்சும் ரீசன் ஏதாவது தெரியுமா? ஏதாவது கால் பண்ணாங்களா? ஆமாம் அனிதா, கால் பண்ணாங்க. என்கிட்ட உங்கள் நம்பர் கூட வாங்கினாங்க. பட் உங்களுக்கு கால் பண்ணால் ரீச் ஆகலையா, அதனால் என்கிட்ட தான் சொன்னாங்க. ஒரு ஒன் ஹவர் பெர்மிஷன், அவங்க அம்மாவுக்கு ஏதோ உடம்பு சரியில்லையா, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு வீட்டில் விட்டுட்டு வரதா சொன்னாங்க. ஓ அப்படியா, சரி சரி. நீங்கள் மேனேஜர்கிட்ட இதை பற்றி எதுவும் சொல்ல வேண்டாம், அவர்கிட்ட நானே சொல்லிக்கிறேன். என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டான்னு சொல்லிக்கிறேன், ஓகேவா? அப்புறம் உங்ககிட்ட சொன்னால் பாவம் அந்த பொண்ணுக்கு வேறு தேவையில்லாமல் அவர் திட்டுவார். எப்படி இருந்தாலும் இப்போ நான் வாங்குற திட்டு வாங்குறது தான். ஸோ அதே டைமு இதையும் சொல்லி நான் திட்டு வாங்கிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, நான் போய் அவரை பார்த்துட்டு வரேன். எனக்கு வேறு ஒரே பதட்டமாக இருக்குது ரேஷ்மா. இன்னும் இல்லை, சீக்கிரமாக போய் பாருங்க, இல்லைன்னா அதுக்கும் கத்த போகிறாரு. எப்படி இருந்தாலும் நீங்கள் வந்ததை அவர் நோட் பண்ணியிருப்பார். இங்கே நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறதையும் அவர் பார்த்துட்டு தான் இருப்பார். அப்புறம் அதுக்கும் திட்ட போகிறாரு. ஓகே ஓகே, சரி நான் போய் பார்க்குறேன். Bye. Good morning sir.
Good morning.
Sorry sir, இன்னைக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லேட் ஆயிடுச்சு. ஏன்னா cab.
What is this Anitha? எப்ப பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு ரீசன் சொல்லிட்டே இருப்பீங்களா?
சார், இதுவரையும் நான் எப்பவும் லேட்டாக வந்ததே இல்லையே சார். இன்னைக்கு கேப் ரிப்பேர் சார். ஸோ கம்பெனிலேருந்தே வேறு கேப் அரேஞ்ச் பண்ணாங்க சார். அந்த கேப் வந்து பிக்கப் பண்ணிட்டு வரதுக்கு ஃபைவ் மினிட்ஸ் லேட் ஆயிடுச்சு. இதில் என்னோட தப்பு என்ன சார் இருக்குது?
ஆமா அனிதா, இது வரையும் நீங்க லேட்டாலாம் வந்தது கிடையாது தான். ஆனா இன்னைக்கு லேட்டா வந்துட்டீங்கல்ல. கம்பெனி கேபோ என்னமோ அதெல்லாம் எனக்கு ப்ராப்ளம் இல்லை. ஆனா நீங்க ஆஃபீஸ்க்குள்ள நைன் ஓ கிளாக்குள்ள வந்திருக்கணும், அதுதான் நான் போட்ட ரூல்ஸ். ஆனா அதை மீறி நீங்க நைன் ஃபைவ்க்கு தான் ஆஃபீஸ்க்குள்ளேயே வந்திருக்கீங்க. ஸோ it's your mistake தான். நீங்க வந்து கம்பெனி கேப்ல வந்தா எனக்கு என்ன, ஓனா வந்தா எனக்கு என்ன? ஸோ இது உங்களோட தப்பு தான்.
But sir.
என்ன அனிதா வாய்ஸ் ரைஸ் ஆகுது? இங்க பாருங்க, நான் பேசினா நீங்க கேட்டு தான் ஆகணும். உங்க மேல தப்பு இல்லாமலாம் நான் ஒன்னும் புதுசா பேசல, புரியுதா? நான் சொன்ன மாதிரி நைன் ஓ கிளாக்குள்ள எல்லா எம்ப்ளாயிஸும் ஆஃபீஸ்க்குள்ள இருக்கணும். இது நான் போட்ட ரூல்ஸ். இந்த கம்பெனியோட மேனேஜர் நான் தான். நான் சொல்றது இங்க நடந்துதான் ஆகணும், புரியுதா? உங்க இஷ்டத்துக்கு வேலைக்கு வரதுக்கு இது ஒண்ணும் உங்க கம்பெனி கிடையாது, புரியுதா? ஒருத்தர்கிட்ட வேலை பார்த்தா அந்த கம்பெனிக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சின்சியரா ஒர்க் பண்ணணும்.
Sorry sir.
உங்க சாரிய நீங்களே வச்சுக்கோங்க. இங்க பாருங்க அனிதா, இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். இதுக்கப்புறம் எந்த ரீசன் சொல்லியும் ஆஃபீஸ்க்கு லேட்டா வரக்கூடாது.
இதுவே உங்க இடத்துல ஒரு பையனா இருந்திருந்தா என்ன தெரியுமா பண்ணிருப்பான்? அடுத்த கேப் வர வரையும்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்க மாட்டான். டக்குன்னு ஏதோ ஒரு அரேஞ்ச்மெண்ட்டை பண்ணி நைன் ஓ கிளாக்குள்ள எங்க ஆஃபீஸ்க்குள்ள வந்து நின்றுப்பான். அதுதான் சின்சியாரிட்டி, அதுதான் பசங்களால முடியும். பொண்ணுங்க சில கட்டுப்பாடுகளை வச்சுக்கிட்டு இப்படிதான் இருப்போம் அப்படிதான் இருப்போம்னு ஒரு ரூல்ஸ் போட்டு வாழ்ந்துட்டு இருப்பீங்க. ஆனா பசங்க அப்படி கிடையாது. அவங்க நினைச்சா அதை நடத்தி முடிப்பாங்க. இதனாலதான் நான் சொன்னேன் உங்களால இந்த ப்ராஜெக்டை முடிக்க முடியாதுன்னு. ஆனா என்னையும் நான் என்ன சொல்றேன்னு கூட கேட்காம எம்டிஸ் உங்ககிட்ட அந்த ப்ராஜெக்டை கொடுத்துருக்காங்கல்ல, நானும் பாக்குறேன். உங்களால நான் இப்பவும் சொல்றேன், கண்டிப்பா உங்களால இந்த ப்ராஜெக்டை முடிக்க முடியாது. டே கார்த்திக், என்னடா நடக்குதுங்க? அ- அதான்டா எனக்கும் ஒன்றும் புரியல. இவர் என்ன இவ்ளோ கட் அண்ட் ரைட்டா பேசிட்டு இருக்காரு? நாமளே இந்த ரூல்ஸ்லாம் போட்டது கிடையாது. இவர் யாரு இந்த கம்பெனில? ஆஃப்டர் ஆல் ஒரு மேனேஜர். இவர் என்ன இப்படியெல்லாம் ரூல்ஸ் போட்டு எம்ப்ளாயிஸை மிரட்டி வச்சிருக்காரோ? அப்படிதான் நினைக்கிறேன்டா. பட் எம்ப்ளாயிஸ் சைட்ல இருந்து நமக்கு இது வரையும் எந்த கம்ப்ளைண்ட்ஸுமே வந்ததே இல்லையே. ம் அதான்டா எனக்கும் ஒன்றும் புரியல. இங்க அவங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னு தானே இவ்வளோ நாளா நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். பட் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எதுவும் யாரும் நம்ம கிட்ட கொண்டு வந்ததே கிடையாது. என்ன நடக்குதுன்னே ஒன்றும் புரியலடா. அதானடா, அதுவும் ப்ராஜெக்ட் விஷயத்தெல்லாம் பேசிட்டு இருக்கான். எனக்கு ஒண்ணுமே புரியல. நாம அவங்கள நம்பி ப்ராஜெக்டை கொடுத்துருக்கோம். இவருக்கு என்ன பிரச்சனை இதுல? எனக்கு புரிஞ்சிருச்சுடா. இவரு பொண்ணுங்களால எதுவும் முடியாது, ம், பொண்ணுங்க நினைச்சா ஒண்ணுமே முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்காரு போல. பசங்க மட்டும்தான் எல்லாமே பண்ணுவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காரு போல. அதான் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காரு. பார்க்கலாம் அனிதா என்ன பண்றாங்கன்னு.
சார், இது எதுக்கு சார் ப்ராஜெக்ட் எல்லாம் இழுக்கிறீங்க? நான் ஃபைவ் மினிட்ஸ் லேட்டாக வந்திருக்கேன். அதுக்காக தான் உங்ககிட்ட வந்து சாரி கேட்டேனே தவிர ப்ராஜெக்ட் கொடுத்ததை பற்றிலாம் நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கீங்க சார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ப்ராஜெக்டை எனக்கு தான் நீங்கள் கொடுத்தே ஆகணும்னு நான் போய் எம்டி சார்கிட்டலாம் கேட்கவே இல்லை. பட் இந்த டீமில் சீனியர் பர்சனாக நான் இருக்கனால என்னை நம்பி ஒரு ப்ராஜெக்டை கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நான் எப்படி பெஸ்ட்டாக முடிச்சு காட்டணும் தான் சார் நினைப்பேன். இதுக்கு இது வந்து நான் மட்டும் தனியாக மட்டும் செய்ய போகிறது இல்லையே சார். என் டீம் மெம்பர்ஸ் எல்லாரும் சேர்ந்து தான் சார் செய்ய போகிறோம். ஸோ கண்டிப்பாக எங்களால் இந்த ப்ராஜெக்டை முடிக்க முடியும் சார்.
என்ன அனிதா, வாய்ஸ்லாம் திடீர்னு ரைஸ் பண்ணி பேசுறீங்க? என்ன ஒரு டீமை லீட் பண்ண கொடுத்துருக்காங்கங்கிற திமிரா?
<laughs> என்ன சார் நீங்கள்? நான் எங்கே சார் திமிரா பேசினேன்? நீங்கள் சொன்னதுக்கு நான் பதில் சொல்லிகிட்ருக்கேன், அவ்வளோதான் சார். இதை நான் திமிரா பேசினதா நீங்கள் நினச்சிக்கிட்டா அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாது sir. Sorry sir, nine thirty ஆயிடுச்சு. என்னோடய ஒர்க் டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எனக்கு ஒர்க் இருக்குது, நான் கிளம்புறேன் சார்.
என்னடி இவ்ளோ திமிரு ஒரு பொம்பளைக்கு ஆகாதுடி. உன்னை நம்பி ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துட்டாங்கன்னொன்னே உடனே என்கிட்டே உன் திமிருத்தனத்தை காட்டுற பத்தியா? பாக்குறேன்டி, உன்னால கண்டிப்பா இந்த ப்ராஜெக்டை சக்சஸ்ஃபுல்லா முடிக்க முடியாது. எப்படி முடிக்கிறேன்னு நானும் பாத்துறேன். சீ.
Excuse me sir, may I come in?
Yes yes ma'am.
Sir, coming Saturday interview இருக்குல்ல சார், அதுக்காக நிறைய பேர் ரெஸ்யூம் அனுப்பியிருக்காங்க. ஸோ அதில் வந்து ஃபில்டர் பண்ணி சில ரெஸ்யூம்ஸ் வந்து பிரின்சிபல் சார் கொடுத்துருக்காரு சார். அந்த ரெஸ்யூம்ஸ்லாம் உங்ககிட்ட கொடுக்க சொன்னார். நீங்கள் பார்த்துட்டு அப்ரூவ் பண்ணிட்டீங்கன்னா அவங்க எல்லாருக்குமே கால் பண்ணி இன்டர்வியூக்கு வர சொல்லிடலாம் சார். அதான்.
ஓகே, பிரின்சிபல் சார் எத்தனை ரெஸ்யூமை வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காரு?
சார், இதில் டென் ரெஸ்யூம்ஸ் இருக்குது சார். நீங்கள் ஒன்ஸ் கோ த்ரூ பண்ணிவிட்டு சொன்னீங்கன்னா ஆ, நம்ம கால் பண்ணிடலாம் சார்.
ஓகே மேம், வச்சுட்டு போங்க. ஈவினிங்குள்ளே நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
Okay sir.
And உங்ககிட்ட நான் இன்டர் ஸ்கூல் காம்படிஷனோட நேம் லிஸ்ட் ரெடி பண்ணி சொல்லியிருந்தேன்ல, அண்ட் நிறைய பேரண்ட்ஸ் கிட்ட அப்ரூவல் லெட்டர் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டீங்களா?
சார், எல்லா கிளாஸ் டீச்சர்ஸ்க்குமே இன்ஃபார்ம் பண்ணியாச்சு சார். ஆஃப்டர்நூன்குள்ளே எல்லா லிஸ்ட்டும் ரெடி ஆகிடும் சார். உங்ககிட்ட ஆஃப்டர்நூன் சப்மிட் பண்ணிடுறேன் sir.
Okay, you can go now and call principal sir to meet me. Okay?
Okay, sure sir, thank you.
Arun வந்ததுக்கப்புறம் அருண் கிட்ட சொல்லி குட்டிமாவோட ரெசியூமையும் ஆட் பண்ண சொல்லணும். அவ வேற என்னோட தங்கச்சின்னு யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்றா. அருண் கிட்ட சொல்லலாமா வேண்டாமா? வேண்டாம் வேண்டாம், அப்புறம் அது தெரிஞ்சதுன்னா அதுக்கு ஒரு கத்து கத்துவா. சரி, சொல்ல வேண்டாம், பாத்துக்கலாம். சொல்லுங்க சார். டேய், நாம ரெண்டு பேரும் பர்சனலா பேசுறப்ப சார் மோருன்னு கூப்பிடாதன்னு சொல்லியிருக்கேன்ல, சும்மா இருடா நீ வேற. என்னதான் இருந்தாலும் இப்போ நீ பேச கூப்பிட்டதும் அஃபிஷியல் மேட்டர் தானே சார். அப்போ கரஸ்பாண்டன்ட் சாருக்கான ஒரு மதிப்பு மரியாதை எல்லாம் நான் கொடுக்கணும்ல. ஷோ அருண், போதும் நிறுத்துடா. நான் இப்போ எதுக்கு தெரியுமா உன்னை கூப்பிட்டேன்? சொல்லுங்க சார். இங்க பாருடா மச்சான், சும்மா சார் மோருன்னு கூப்பிட்டேன், அப்புறம் எனக்கு பயங்கரமா கோவம் வரும் பாத்துக்கோ. <laughs> சரி சரிடா சொல்லு. ஆம், ஆமா இப்பதான் வந்து கொடுத்துட்டு போனாங்க இந்த மாதிரி ரெசியூம்ஸ் அப்ரூவ் பண்ணியிருக்கேன்னு. எனக்காக ஒரு ஃபேவர் பண்ணணுமே. சொல்லுங்க சார், நீங்க சொல்லி செய்யாம விட்டுற முடியுமா என்ன? இதுல இருக்க யாரையாச்சும் கண்டிப்பா இன்டர்வியூவே வைக்காம செலக்ட் பண்ணணுமா என்ன? சாச்சா, அவ்வளோ பெரிய ஃபேவர்லாம் நான் கேட்க மாட்டேன். இது நீ வந்து ஃபுல்லா எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சனா எடுத்திருக்க, ரைட்? ம் எஸ். ம் எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு இருக்காங்கடா. அவங்க லாஸ்ட் மந்த் தான் முடிச்சாங்க. ஆம், அவங்களுக்கு இந்த ஸ்கூல்ல ஒரு டீச்சிங் லைன்ல ஒர்க் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. பட் நான் ஷியூராக சொல்கிறேன்டா, அவங்க ரொம்ப பிரில்லியண்டான பர்சன் தான். She can handle anything. அதான் அவங்களோட ரெசியூமை மட்டும் இதில் கொஞ்சம் ஆட் பண்ணினா நல்லாயிருக்கும். <clears throat> என்னடா மச்சான் புதுசா அதிசயமா இருக்கே, ஒரு பொண்ணு பத்திலாம் பேசுற, அதுவும் ஒரு பொண்ணோட ரெசியூம் ஆட் பண்ண சொல்றேன்னா அப்போ. டேய் சும்மா இரு, தப்பா பேசாத, அவ எனக்கு தங்கச்சி மாதிரிடா. ஓஹோ, ஓகே ஓகே, சரி தங்கச்சி மாதிரின்னு சொல்ற, ரொம்ப க்ளோஸ் ரிலேஷனோ? ஏன் கேட்குறேன்னா அவங்கள போய் எதுக்குடா இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு, நல்லா பிரில்லியண்டான ஸ்டூடெண்ட்னு சொல்ற, அப்போ அவங்கள செலக்ட் பண்ணிடலான்னு ஐடியால இருக்கியா என்ன? சேச்சா அதெல்லாம் இல்லடா, அவங்களுக்கு என்னோட இன்ஃப்ளூயன்ஸ்லாம் எங்கேயும் வேண்டாமா. அவங்கள பொறுத்தவரையும் அவங்களாம் இன்டர்வியூ அட்டன் பண்ணுவாங்களாம். இஃப் அவங்களோட அஹ், திறமைக்கு ஏற்ற வேலையா இருந்தா மட்டும்தான் செய்வாங்களாம். ஸோ ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலான்னு தான். அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த மாதிரி இருக்கும்ல. நார்மலாக அவங்க எல்லா டெமோ கிளாஸஸ் அப்புறம் இன்டர்வியூஸ் எல்லாமே அட்டன் பண்ணுவாங்க. எல்லாத்துலேயும் செலக்ட் ஆனால் மட்டும்தான் வேலை. ஜஸ்ட் அவங்க ரெஸ்யூமை மட்டும் ஆட் பண்ணிக்கோன்னு சொல்கிறேன். அதுதான் நீ எனக்கு செய்ய வேண்டிய ஃபேவர். அட பரவாயில்லையேடா, இந்த காலத்துல இப்படி ஒரு பொண்ணா? ம், இப்பெல்லாம் வேலை கிடைக்கிறதே பெருசா இருக்கு. இதுல நீ எந்த இன்டர்வியூஸுமே இல்லாம வேலை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்க. அப்பவும் அதெல்லாம் ஏத்துக்காம நான் எல்லாத்தையும் அட்டன் பண்ணி என்னோட திறமைக்கு தான் வேலை வேணும்னு கேட்குறாங்கன்னா, ம் she something quite different. மச்சான், அவங்க எனக்கு தங்கச்சி. ஸோ கொஞ்சம். என்னது தங்கச்சியா? என்னடா சொல்ற? அ, டேய், அ- அதான் சொன்னல, அ, ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன், எனக்கு தெரிஞ்ச பொண்ணு, எனக்கு தங்கச்சி மாதிரின்னு. அதை தான் சொல்கிறேன். ஓ ஓகே ஓகேடா. சரி, என்னோட மெயில் அனுப்பிடா உங்களுக்கு. அப்புறம் என்னோட மெயில் ஐடிக்கே வந்து ரெஸ்யூம் சென்ட் பண்ண சொல்லு. ஸோ நாம அவங்கள கம்மிங் சாட்டர்டே இன்டர்வியூக்கு வர சொல்லிடலாம். ஓகே மச்சான், ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன்டா. நீ மெயில் செக் பண்ணலன்னு நினைக்கிறேன். போய் செக் பண்ணி பாரு, ஆல்ரெடி அவங்க அனுப்பியிருப்பாங்க. சரிங்க சார். ம், இவன்கிட்ட காலையில பிரீத்தியை பார்த்த விஷயத்த சொல்லலாமா வேண்டாமா? இப்ப வேற இவன் நல்ல மூட்ல இருக்கான். அவளை பத்தி ஏதாச்சும் சொன்னா, ச்சே ச்சே வேண்டாம். இப்பதான் மச்சான் பழையபடி கொஞ்சம் நிம்மதியா இருக்கான். அவன் நிம்மதியா கெடுக்க கூடாது. டேய் என்னடா சடனா ஒரு மாதிரி அமைதியாயிட்ட, என்னாச்சு? சாச்சா அதெல்லாம் ஒன்றும் இல்லடா. சரி ஒர்க் இருக்கு, நான் கிளம்பட்டுமா? <laughs> ஓகேடா.
உள்ள வேற தலை வலிக்குதுன்னு சொல்லிட்டே இருந்தா. ஒரு ஃபோனு பண்ணி என்ன எப்படி இருக்கான்னு கேட்கலான்னு பார்த்தா ஃபோனை வேற ஆஃபீஸில் பேசக்கூடாது, தனியாக வச்சிருவேம்மா அப்படின்னு வேற சொன்னா. சரி, புள்ள ஞாபகமாகவே இருக்கு பாவம். சின்னவ வேற ஃபோனே பண்ண மாட்டேன்றா, என்னதான் பண்ணுறாளுங்களோ தெரியல. லக்ஷ்மி அக்கா, லக்ஷ்மி அக்கா. யாரா இருக்கும்? வசந்தி வாய்ஸ் மாதிரியே இருக்கு. வசந்தி வாமா உள்ள வா. வாமா வசந்தி, வந்து உட்காருமா வா. வரேன் வரேன்க்கா. என்னக்கா முருங்கைக்கீரை உருவிட்டு இருக்கீங்களோ? ஆமாம்மா, பிள்ளைக்கு நேற்று வந்ததுலேருந்து தலைவலின்னு படுத்துட்டே இருந்தாம்மா. உடம்புல கொஞ்சம் கூட சத்தே இல்லை. அந்த கம்ப்யூட்டரையே பார்த்து வேலை பார்க்கறதுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஏதாச்சும் சத்தானது கொடுத்தா கூட சாப்பிட மாட்டேன்றா. அதாம்மா சரி இன்னைக்கு தோட்டத்தில் முருங்கைக்கீரை இருந்துச்சு, அதான் முருங்கை மரத்துலேருந்து ஒடிச்சு கொண்டு வந்து சரி நாளைக்கு அவளுக்கு பொரியலாச்சும் பண்ணி கொடுக்கலாம், கொஞ்சம் இதையே நல்லா சாப்பிட்டானா நல்லாயிருக்கும், சூப்பு கொஞ்சம் வச்சு கொடுத்தா குடிப்பாம்மா, அதான் நல்லதில்லை உடம்புக்கு, அதான் கொடுக்கலாமேன்னு கொண்டு வந்து எல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உட்காருமா உட்காரு. அப்படியாக்கா, சரி சரி. ஏக்கா ஒரு முக்கியமான விஷயங்க்கா, உன்கிட்ட சொல்லிட்டு போலானே தான் வந்தேன். என்னம்மா சொல்லு. இல்லைக்கா, நம்ம அனிதா பாப்பாக்கு நீங்கள் வரன் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொன்னீங்கல்ல? ஆமாம்மா, நம்ம தரகர்கிட்ட தானே கொடுத்துருக்குறேன். இன்னும் ஏதோ அனிதாக்கு அமையவே மாட்டேங்குதே, அதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்கு. அதான்க்கா, அதுக்கு தான்க்கா ஒரு வழி கொண்டு வந்திருக்கேன். என்னம்மா சொல்கிற?
ஆமாக்கா, நம்ம பக்கத்தூரில் கோவில் இருக்குல்லக்கா, அந்த கோவிலில் போய் நம்ம பிள்ளைங்களோட ஜாதகத்தை வச்சு வேண்டிக்கிட்டா கொஞ்ச நாள்லயே கண்டிப்பாக நல்ல வரனா தேடி வந்துருதாங்க்கா அப்படின்னு நம்ம பக்கத்து வீட்டு மாலாக்கா இருக்காங்கல்ல, அவங்க அவங்க பையனுக்கு கொண்டு போய் வச்சாங்களாங்க்கா. வச்சு ரெண்டே மாசத்துல நல்ல வரனா வந்து சீக்கிரமாக அந்த பொண்ணுக்கும் அவனுக்கும் கல்யாணமே பேசி முடிவு பண்ணிட்டாங்கக்கா. இன்னைக்கு பத்திரிக்கை கொடுக்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அப்போ அவங்க கிட்ட கேட்குறப்ப இதெல்லாம் சொன்னாங்கக்கா. நாமளும் நம்ம அனிதாக்கு போய் வச்சுட்டு வருவோமாக்கா. அங்கே போய் நைட்டு வந்து விளக்கு பூஜை இருக்குமாக்கா. அந்த விளக்கு பூஜையில் கலந்துக்கிட்டு அப்புறம் அங்கே விளக்கெல்லாம் ஏற்றணுமா. ஏற்றி அதுக்கப்புறமா சாமி பாதத்தில் நம்ம பிள்ளையோட ஜாதகத்தை கொடுத்து வச்சு வேண்டிக்கிட்டு வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டு பூஜை ரூமில் வைக்கணுமாக்கா. வச்ச உடனே ஒரு ரெண்டே மாசத்துல பிள்ளைக்கு கல்யாணமே ஆயிடுதாங்க்கா. நீங்கள் அந்த மாதிரி பண்ணலாமாக்கா நம்ம அனிதாக்கு? அப்படியா? நீ சொல்கிறத கேட்குறப்பே சந்தோஷமா இருக்குமா வசந்தி. ஆனால் இதுக்கு அனிதா வரணும்ல. ஆமாக்கா, புள்ள தான் விளக்கு பூஜையில் கலந்துக்கணும். அப்புறமா அங்கே விளக்கெல்லாம் புள்ள தானக்கா ஏற்றணும். ஒரு நாள் சாயந்தரம் கூட அவளை கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடலாம்க்கா. அதெல்லாம் சரிதாம்மா வசந்தி. ஆனால் உனக்கே அனிதாவை பற்றி தெரியும்ல, அவள் இப்போதைக்கு கல்யாணம் வேணான்னு முடிவோடு இருக்கா. ஏன்னா அவள் தங்கச்சிக்கு ஒரு நல்ல வேலை அமைஞ்சதுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு இருக்கா. அதாம்மா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் என் பேச்சுக்கு மறு பேச்செல்லாம் சொல்ல மாட்டா. நான் எது சொன்னாலும் செய்வாதான் புள்ள. ஆனால் கல்யாணம்னு பண்ணிப்பாளான்னு நான் சொன்னால் கேட்பா. சரிம்மா, ஒன்றும் கவலைப்படாத. என்னைக்கு நல்ல நாளாக பார்த்து நம்ம போயிட்டு வருவோம். அப்படியா? சரிங்கக்கா. அப்போது வர பௌர்ணமி அன்னைக்கு போகலாங்க்கா. ஏன்னா பௌர்ணமி அன்னைக்கு அங்கே விளக்கு பூஜை வந்து பண்ணுறது ரொம்ப சிறப்பாங்க்கா. அங்கே வந்து நிறைய பேர் கலந்துப்பாங்களாம். ஸோ அந்த விளக்கு பூஜையில் கலந்துக்கிட்டோம்னா பிள்ளைக்கு சீக்கிரமாக நல்லது நடக்கும்னு சொல்கிறாங்கக்கா. அதனால தான் என் பிள்ளைக்கு அவள் இப்போ தானக்கா பன்னெண்டாவது படிச்சுட்டு இருக்கா. அவள் நல்ல மார்க் எடுக்கணும்னு மட்டும்தான்க்கா என் வேண்டுதல். அதான் போயிட்டு வரலாங்க்கா. சரிம்மா வசந்தி, இன்றைக்கே புள்ள வந்தோடனே சொல்லிடுறேன். எதுவும் என் பேச்சுக்கு மறு பேச்சு சொல்ல மாட்டான். அது இல்லாமல் அவங்க தங்கச்சி கிட்ட சொன்னால் அவ சொன்னால் கேட்டுப்பா. அதனால பிரச்சனை இல்லைம்மா, பார்த்துக்கலாம். சரிக்கா, எனக்கும் கொஞ்சம் வீட்டில் வேலை இருக்குது, நான் போய் வேலையை பார்க்குறேங்க்கா. சரிம்மா வசந்தி, முருங்கைக்கீரை வேணும்னா சொல்லுமா, எடுத்துகிட்டு போறியா? இல்லைக்கா, எனக்கு எதுவும் வேண்டாம். ஏன்னா நம்மக்கிட்டே மரம் இருக்குல்லக்கா. இன்னைக்கு கூட முருங்கைக்கீரை பொரியல் தான் பண்ணி பிள்ளைக்கு கொடுத்து விட்டேன். அதனால அதே இருக்குக்கா, போதும் போதும். சரிம்மா வசந்தி. காவியா, இப்போ உங்கள் அம்மாவுக்கு உடம்பு பரவாயில்லையாம்மா? ஆ பரவாயில்ல மேம். வீட்டில் விட்டுட்டு தான் வந்திருக்கேன். டேப்லெட் போட்டு கொஞ்ச நேரம் படுத்து எழுந்திரிச்சாங்கன்னா சரியாயிடும் மேம். ஓ சரிம்மா. சரி, இப்போது நான் எதுக்காக இந்த மீட்டிங் சின்னதாக வச்சுருக்கேன்னா, நம்மளை நம்பி ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரியும் நீங்கள் எல்லாருமே ஃப்ரெஷர்ஸ். ஸோ உங்களுக்கும் சில பேருக்கு சில ஐடியாஸ் இருக்கும். உங்களுக்கு என்ன ஐடியாவாக இருந்தாலும், அது ஒரு சின்ன ஐடியாவாக இருந்தாலும் அது என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். அது நல்லா இருந்தால் அதையும் நாம் நம்மளோட ப்ராஜெக்டில் ஆட் பண்ணலாம். ஏன்னா இந்த ப்ராஜெக்டை பொறுத்த வரையும் நம்மளையே ஃபுல்லாக தான் அந்த ஆப் டிசைன் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு என்னென்னலாம் பெனிஃபிட்டாக இருக்கும்னு தோணுதோ அது எல்லாமே ஆட் பண்ணலாம். நம்ம வேண்டான்னு சொன்னாங்கன்னா நம்ம அதிலிருந்து ரிஜெக்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா?
ஓகே அனிதா, நாம் இப்போ அந்த ப்ராஜெக்டை எப்படி டிவைட் பண்ணி கொடுக்கலாம்? ஏன் சொல்கிறேன்னா, இவங்க எல்லாருக்குமே எல்லாமே ஃப்ரெஷர்ஸ் தான். இவங்களுக்கு நம்ம புதுசாக தான் டீச் பண்ணி இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ண வைக்கணும். ஸோ இவங்க எல்லாருக்குமே எல்லாமே நம்ம கொடுக்காம ஒரு ஒருத்தருக்கும் ஒன்று ஒன்று அசைன் பண்ணிடலாம். ஸோ அதை அதை அவங்க முடிச்சு கொடுத்தாங்கன்னா அதுவே நமக்கு கரெக்டாக இருக்கும்ல.
ஆமாம் அஸ்வின், நானுமே அப்படி தான் பிளான் பண்ணியிருக்கேன். இப்போது நான் வந்து யார் யாருக்கு என்னென்ன ஒர்க்குன்னு கரெக்டாக அலோகேட் பண்ணி வச்சுருக்கேன். நான் இப்போ இந்த மீட்டிங் முடித்த உடனே உங்கள் எல்லாருக்குமே மெயில் சென்ட் பண்ணுறேன். அதில் இருக்கிறத மட்டும் செஞ்சு கொடுத்தா போதும். நம்ம கண்டிப்பாக வித்தின் the டைம்குள்ளே இதை முடிச்சிடலாம்.
ஓ super Anitha.
But Ashwin, நாம் ரெண்டு பேரும் கொஞ்சம் அதிகமாக ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்.
No problem Anitha, will do it.
நீங்கள் மூணு பேரும் எது எதில் பெஸ்ட்டுன்னு உங்களுக்கு ட்ரெயின் பண்ணுறப்பவே நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ உங்களுக்கு எது எது அவ்வளோ ஈஸியாக வருமோ அதை மட்டும்தான் உங்களுக்கு டிவைட் பண்ணி இப்போ நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் என்னையும் ஓகே, அஸ்வின் ஓகே, நீங்கள் எங்கள் ரெண்டு பேரை யாரனாலும் காண்டாக்ட் பண்ணலாம். ஓகேவா? இப்போது ஏதாச்சும் பண்ணிகிட்ருக்கப்ப கூட சில டைம் டவுட் வரும். அப்போ கூட நீங்கள் என்னை கூப்பிட்டு அந்த டவுட்டை கிளாரிஃபை பண்ணிக்கலாம். Okay okay ma'am, sure.
பரவாயில்ல மேம், நான் கூட ஃபுல்லாக எங்ககிட்ட கொடுப்பீங்க, எங்களுக்கு ஒன்றுமே தெரியாதே என்ன பண்ணுறதுன்னு முழிச்சிட்டே இருந்தேன். பரவாயில்லையே, எங்களுக்காக டிவைட் பண்ணி எங்களுக்கு தேவையான ஒர்க் மட்டும்தானே கொடுக்குறீங்க. கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி கரெக்டாக பர்ஃபெக்டாக முடிச்சு கொடுப்போம் மேம்.
<laughs> ஓகே, இதில் நீங்கள் என்னை லீடாக எப்போவுமே பார்க்கவே கூடாது. உங்கள் கூட ஒர்க் பண்ணுற மாதிரி மட்டும்தான் பார்க்கணும், சரியா? என்னை லீடாக எப்போவும் நீங்கள் கன்சிடர் பண்ணவே வேண்டாம். லீடுக்கான மரியாதையும் நான் எதிர்பார்க்க மாட்டேன், சரியா? இது நம்மளோட டீம் ப்ராஜெக்ட், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நமக்கு வந்த ப்ராஜெக்ட். ஸோ இந்த ப்ராஜெக்டை நல்ல பெஸ்ட்டாக நம்ம செஞ்சு கொடுக்கணும். இதில் வர பெனிஃபிட்ஸ் எல்லாமே மொத்த டீமுக்கும் தான் கிடைக்கும். ஓகேவா? <laughs> Sure ma'am. Okay, எல்லாரும் பிளேஸ்க்கு போங்க. உங்களுக்கு எந்த டவுட்னாலும் உடனே கேளுங்க. இப்போவே நான் மெயில் சென்ட் பண்ணுறேன். Okay ma'am.
அடங்கிய பெண்மை அறிவு தனை பெற்று இயங்கிடுகின்றாள் நம் புவியிலே. விலங்குகள் எல்லாம் நொறுங்கிடுது இன்று உயர்கிறாள் வானம் போல வானம் போல.